பெரியார் அம்பேத்கர் சிந்தனைகள்ல இருக்கிறவங்க ஒன்று சேர்ந்து தான் இந்த ஒரு அறிவு சார்ந்த கூட்டத்தை வந்து உருவாக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டிஸ்கஷனில் இருக்கிறோம், என்ன பண்ணலாம், என்ன ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கோவிடுக்கு அப்புறம் வந்து ஆஸ்திரேலியன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி ரேசிசம் வந்து பல விதமாக இருக்குது. அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, கருப்பு வெள்ளை அப்படிங்கிறது மட்டும் ரேசிசம் கிடையாது, கண்ணுக்கு தெரியாத ரேசிசம் பல பல கல்ச்சர் இருந்து இங்கே இருக்குது அப்படின்னு. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு கான்டாக்ட் எங்களுக்கு கிடைக்கிறப்ப தான் நாங்கள் வந்து சொல்கிறோம், எங்கள் இந்திய கல்ச்சர்லேயும் இந்த மாதிரி இருக்குது, அது கண்ணுக்கு தெரியாது, அது வேற வேற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல கூட ஒரு டிஸ்கஷன் இருக்கிறப்ப சொல்லுவாங்க, ஆமாம் அவங்கவுங்க அங்கங்கே தான் இருக்கணும். ஸோ அது ஒரு காரணத்துக்காக தான் வந்து செட்டப் பண்ணது. அவங்க வந்து ரியலைஸ் கூட பண்ண மாட்டாங்க, அவங்க ரொம்ப ப்ரிவிலேஜாக இருப்பாங்க. அப்போ இன்னொரு கூட்டத்தை நான் ஊருக்கு வெளியே வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி அப்புறம் எப்படி எதிர்பார்ப்பாங்க, எப்படி நினைப்பாங்கன்னா, இப்போ ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம வந்து அப்பர் காஸ்டாக தான் இருப்போம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. இந்த பொண்ணு இவ்வளோ தூரம் வந்திருக்கு, பேசுது, so obviously she'll be from upper caste, ஒரு பார்ட்னர் வீட்டில இருந்து தான் வந்திருப்பாங்க. அப்போ என்னன்னா நம்மள்ட்ட எப்படி பேசுவாங்கன்னா, இவங்களாம் ரிசர்வேஷனில் வந்திருப்பாங்க அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், நானும் ரிசர்வேஷனில் தான் வந்தேன், ரிசர்வேஷனில் நான் படிச்சிருக்கவே மாட்டேன், நான் ஒரு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சட்டிலாக நடக்கிறது. ஆனால் அதுவே வந்து வேற வேற விதமாக நடக்கிறப்போ இப்போ பெரியார் அம்பேத்கர் தாட் சர்க்கிள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 இன்ஸ்டன்சஸ் வந்து நம்ம சப்மிஷனாக கொடுத்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் அண்ணா சொன்ன மாதிரி ஃபெக்கா வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணி எங்க கூட ஒரு ஸ்டேக் ஹோல்டராக இருங்க, இந்த ரேசிசம், இந்த மாதிரி ரேசிசம் எங்களுக்கு புதுசாக இருக்குது, ஸோ நீங்கள் அந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் இருந்து வர்றப்போ எங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்போ எங்ககிட்ட ஒரு 60 கேசஸ் வந்து நாங்கள் வந்து பப்ளிக் ஃபாரமில் தான் போட்டோம். 60 கேசஸ் வந்து எங்கள்கிட்ட சொன்னாங்க, அவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான ஜாதிய ஒடுக்குமுறை, இப்போ கருப்பாக இருந்தால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு தலித்தா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறது, இல்லாட்டி வந்து அவங்க ஒரு அப்பர் காஸ்டாக இருந்தால் எப்படியாவது அதை வந்து காமிச்சிடணும். நான் வந்து ஒரு அப்பர் காஸ்ட் தான். ஸோ இப்போ எங்கள் டீமே என்னோட டீம்மேட் வந்து ஒரு இன்னொரு டீம்மேட்டோட ஃபோன் நம்பர் கேட்டேன். அப்போ அவர் சொல்கிறாரு, அவர் வந்து you know he's a Bhumihar Brahmin அப்படிங்கிறார். அதுக்கு என்ன, இப்போ நான் ஒரு டீம்மேட்டோட ஃபோன் நம்பர் கேட்குறேன், அந்த இடத்த அவங்க சொல்லணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. பட் they make sure நீங்க வேற நாங்க வேற அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரியான கன்சல்டேஷன்ஸ் இது வந்து எனக்கு பர்சனலாக இருந்தது. இந்த மாதிரி இதோட கொடுமையான விஷயங்கள் இங்கே நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த கன்சல்டேஷன்ஸை வந்து நாங்கள் ஆஸ்திரேலியன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கும் அமிச்சோம். அப்போ இந்த 2024ல ஆஸ்திரேலியன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் காஸ்ட்டை வந்து ஃபார்ம் ஆஃப் ரேசிசம்னு சொல்லி நீங்கள் இது பண்ணணும், அக்னாலேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃப்ரேம் ஒர்க் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ we are hoping அது வந்து லாவாக இங்கே வரும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நான் ஆஸ்திரேலியன் முற்போக்கு, அது ப்ரோக்ரெசிவ் ரைட்டர்ஸ் பற்றி நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ பாட்னா வந்து பாலிசி லெவலில் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு ஒரு ரூல் போட்டவனையும் உடனே எல்லாம் மாறிடுமா அப்படின்னு கேட்டால் எதுவுமே மாறாது. மக்கள் மனசுல அந்த மாற்றங்கள் வந்து வரணும். அப்போ அது கான்ஸ்டண்ட்டாக ஒரு டயலாக் வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு நானும் துர்காவும் பேசுறோம்னா துர்காவுக்கு தெரியாத விஷயங்கள் எனக்கு தெரியலாம், எனக்கு தெரியாத விஷயங்கள் துர்காவுக்கு தெரியும். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் பேசினா தான் வேற வேற இடத்துல இருந்து வரப்ப என்ன நடக்குதுன்னு தெரியும். ப்ளஸ் இந்த டிஸ்கஷன்ஸ் வந்து பப்ளிக் வந்து ரீச் ஆகிட்டே இருக்கணும். அவங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே தான் இருக்கணும். அதுதான் பெரியார் அம்பேத்கர் வந்து பண்ணாங்க. ஒரு புக் எழுதிட்டு அவங்க விட்டுல, அவங்க பிரச்சாரங்கள் பண்ணாங்க, நிறைய பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு முன்னெடுப்பாக தான் இந்த ப்ரொக்ரெசிவ் ரைட்டர் அசோசியேஷனில் வந்து நாங்கள் என்ன ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா, திராவிட கருத்தியல் சார்ந்தோ இல்லை சமூக நீதி, சமத்துவம், அந்த மாதிரியான ஸ்பீக்கர்ஸை கூட்டு வந்து நாங்கள் பேசுகிறோம். ஸோ அண்ணாவும் அதோட ஒரு பார்ட் தான். ஸோ இதுதான் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு மேலே ஒர்க் வேற ஏதாவது வேலைகள் பண்ணாலும் கண்டிப்பாக பப்ளிக் ஃபோரம்ல வரும். இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் யாராவது ஜாதிய ஒடுக்குமுறை சந்திச்சிருந்தாலும் இல்லை வேற விதமான எங்களுக்கு தெரியாத ஒரு ரேசிசம் வந்து இங்கே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைம்ல நீங்கள் எங்கள் கூட கொலாபரேட் பண்ணலாம், எங்களை வந்து ரீச் அவுட் பண்ணலாம். நன்றி. வாழ்க பெரியார். ஜெய் பீம்.